இந்த மூணு பொண்ணுங்களும் நிறைய படிக்கணும், இந்த உலகம் ஃபுல்லாக சுற்றணும், எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. பட் இவங்க வாழ்ந்துட்டு இருக்க கிராமத்தில் அதுக்கான வசதியும் இல்லை, மேலே படிக்க இவங்க கிட்ட காசும் இல்லை. ஸோ இப்போ இந்த மூணு பொண்ணுங்களும் ஒன்றா சேர்ந்து ஒரு குரூப் ஆகுறாங்க. இவங்களோட இந்த குரூப்க்கு லைனஸ் குரூப்னு இவங்களே பேர் வச்சுக்கிறாங்க. நம்மளோட வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்குன்னு இந்த மூணு பொண்ணுங்களும் எப்பவுமே சொல்லிப்பாங்க. அப்படி இவங்க சொல்லும் போதெல்லாம் இவங்களுக்கு ஒரு தனி தைரியம் பிறக்கும். இந்த மூணு பேருக்கும் கனவுகளும் லட்சியமும் ரொம்ப அதிகம். ஆனா அந்த லட்சியத்தை அடைய இவங்களோட சூழ்நிலை ரொம்ப பெரிய தடையா இருந்துச்சு. ஆனா இந்த பொண்ணுங்களுக்கு ஃப்ரீடம்னு ஒண்ணு கிடைக்கவே இல்லை. ஸோ இவங்களே அந்த ஃப்ரீடமை எடுத்துக்க ஆரம்பிச்சாங்க. First problem family. இவங்க என்ன பண்ணாலும் இதை செய்யாத, இப்படி இருக்காதுன்னு அவங்க ஃபேமிலியில இருக்கவங்க ஏதாவது ஒரு ரூல்ஸ் போட்டுட்டே இருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வேலையா இந்த மூணு பொண்ணுங்களும் அவங்க வீட்டை விட்டு வெளியே வராங்க. அடுத்து சாப்பிட எதுவும் இல்லை. ஸோ நைட்ல சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு அவங்களுக்கு தேவையான எல்லா பொருளையும் திருட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் சந்தோஷமா உலகம் ஃபுல்லா சுத்தி பார்க்க ஆசைப்படுறாங்க. பட் அதுக்கு காசு தேவை. ஸோ இன்னொரு நாள் நைட்டு அந்த கிராமத்துல இருந்த ஒரு நகை கடைக்குள்ள போயிட்டு அங்க இருக்க நகைகள் எல்லாத்தையும் கொள்ளையடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க பண்றது தப்புன்னு இவங்களுக்கு தெரியும். பட் இருந்தாலும் இந்த மூணு பொண்ணுங்களுக்கும் வேற வழி தெரியல. ஏன்னா வீட்லயும் வசதி இல்லை, படிச்சு முன்னேறவும் பேரண்ட்ஸ் சப்போர்ட் இல்லை. இப்போ இவங்க திருடின இந்த பணத்தை எல்லாம் எடுத்துட்டு இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடத்துக்கு போய் குளிச்சுட்டு ரொம்ப ஜாலியா சந்தோஷமா அவங்க மூணு பேரும் ஆசைப்பட்ட அந்த நிம்மதியான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த மூணு பேரும் அவங்களோட ஃப்ரீடம்காக எல்லா சட்டங்களையும் மீறி திருட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இவங்க பண்றது கரெக்டா இல்ல இது தப்பான்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மூவியோட பேரு The Hill Where Lions Roar, two thousand twenty ஒன்ல ரிலீஸ் ஆகியிருக்கு. அப்படியே இந்த மூவியை செக் பண்ணிட்டு மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.